சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களால் வேட்பாளராக களமிறங்குகிறேன். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவமெய்தி கொடுங்கூற்று கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என எமது பாட்டன் பாரதியின் வாய்மொழியை நெஞ்சில் ஏந்தி எனது உரையை தொடங்குகிறேன். எனது அன்பான பெருமக்கள், என் முன்னாடி குழுமி இருக்கிறீங்க. இங்கே இந்த எளிய பிள்ளைகள் என்ன பேசுறாங்கன்றத கேட்கறதுக்காக ஆர்வமா எங்கள் முன்னாடி குழுமி இருக்கிறீங்க. இருபெரும் பண முதலைகள், ஒருபுறம் பாரதிய ஜனதா கட்சி ஐயா H Raja அவர்கள் மனித குலத்திற்கே எதிரானவர், மதவெறி பிடித்தவர். எனது இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவி இருக்கும் எனது அன்பு சொந்தங்களை சிறுபான்மையினர் என இழிவுபடுத்தி கூறியவர். மாண்புமிகு நீதிமன்றத்தையே காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்பு நீதிமன்றமாவது மயிராவது என்று கூறியவர். அப்படிப்பட்ட ஒருவரை நீங்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்பினால் என்ன சொல்லுவார் தெரியுமா? மக்களாவது மயிராவது என்று கூறுவார். அப்படிப்பட்டவருக்கு வாக்கு செலுத்தி அவரை ஜெயிக்க செய்ய போகிறீர்களா? இல்லை இன்னொரு புறம் ஐயா ப சிதம்பரம் அவர்களின் தவப்புதல்வன் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் கட்சி, லஞ்சம் ஊழல், நாம் நல்லவரா கெட்டவரா என்பதை தீர்மானிக்க கூட முடியாத அளவிற்கு இன்றைக்கு வேட்பாளராக களமிறங்குகிறார். அவரை ஜெயிக்க செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்ப போகிறீர்களா? அவரான அவருடைய வழக்கை சந்திக்கிறதுக்கே அவருக்கு நேரம் சரியா இருக்கும். நம்மளுடைய மக்களுடைய பிரச்சனையை யாரையும் பார்க்க மாட்டார். இவர்களுக்கு இடையில் இன்னொரு புறம் அண்ணன் தினகரன் அவர்கள், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கனார் சொல்றாங்க, என்ன சொல்கிறார்? ஒழுக்கமானவன் என்பவனே உயர்ந்தவன் என்பதை கருது. சாதிய நோக்கத்தை கொண்டவனை ஒழுக்கமானவனும் உயர்வானவனும் என்று கருதாதே என்று ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கனார் சொல்றார். ஆனா எனது அன்பு மக்கள் ஜாதி என்ற ஒற்றை நோக்கத்தோடு அண்ணன் தினகரன் அவர்களை எப்படியாவது இங்கு வேட்பாளராக களமிறங்கக்கூடிய அண்ணன் தேர்பாகி பாண்டியன் அவர்களை எப்படியாவது பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று துடிக்கிறீர்கள். தயவு செய்து எனது வயதில் மூத்தோர்கள் அன்பு மக்கள் இருக்கிறீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. நமது ஜாதி என்னுடைய ஜாதி என்று அவரை ஜெயிக்க செய்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், நமக்காக நமக்கு எதையும் செய்ய மாட்டார். அனைவரும் பாதிக்கப்படுறது மட்டும்தான் நடக்கும்.
இவர்களுக்கு இடையில் ஒரு எளிய பிள்ளையாக, படித்த பிள்ளையாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களுடைய மகளாக, சகோதரியாக இன்னைக்கு நானும் நாம் தமிழர் கட்சியில வேட்பாளராக களமிறங்குகிறேன். எளிய பிள்ளை தான், எதுல பண பலத்துல மட்டும்தான் எளிய பிள்ளை. ஆனா நாங்க கொண்டிருக்கிற கொள்கையிலையும் தத்துவத்திலையும் மிக வலிமையானவர்கள். அதை எனது அன்பார்ந்த பெருமக்கள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். இத்தனை ஆண்டு காலமாக இவர்களுக்கு வாக்கு செலுத்தணும் எதற்காக என்ற கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் மனசுல எழணும். எதற்காக வாக்கு செலுத்தணும்? எந்த ஒரு முன்னேற்றமுமே அடையலையே. நம்ம இருநூறு ரூபாய்க்கும் முன்னூறு ரூபாய்க்கும் மயக்க நிலைக்கு ஆட்படுத்தி ஆட்படுத்தி ஒவ்வொரு தேர்தலிலும் நம்மை வறுமை நிலையிலே வச்சிருக்கணும் மட்டும்தான் அவர்களோட நோக்கம். நம்ம நல்ல நிலைமையில கொண்டு போகணும். நமது மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகள் என்ன, அதை முன்னறிவிப்பாக செய்து முடிக்கணும். எதுவுமே அவர்களுக்கு தெரியாது, செய்யவும் மாட்டார்கள். இதே இடத்தில் பல கட்சிகள் மேடை போட்டிருக்கிறார்கள், பேசி இருக்கிறார்கள். என்ன பேசி இருக்கிறார்கள்? நமக்கானது எதையுமே பேச மாட்டார்கள். எனது அன்பு மக்கள் உங்க எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு பேர் கூடியிருக்கிறார்கள், உணர்வுக்காக கூடிய கூட்டம் தான், யாரும் காசுக்காக கூடியவர்கள் அல்ல. இந்த இருக்கையை நிரப்புவதற்காக ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் ஆடலும் பாடலும் எனது அக்காலும் தங்கையும் அரைகுறையாக ஆட வைத்து ஆட வைத்து மக்களை கூட்டுகிறீர்கள். அவ்வளவு கேவலமாக எனது அப்பாவும் தங்கையும் அண்ணனும் தம்பியும் போய்விட்டார்களா? எனது அன்பு மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். எத்தனை ஆண்டு காலமாக நாம் வறுமை நிலையில் இருப்பது? இந்த இருநூறு ரூபாயும் முன்னூறு ரூபாயும் எதற்காக நாம் வாங்குகிறோம்? எதற்காக? அந்த வறுமை ஒன்றுக்காக மட்டும்தான். ஏன் நம்மளை நல்ல நிலைமையில வைக்க முடியல? அடுத்த தேர்தலிலும் இதே இருநூறு ரூபாயும் முன்னூறு ரூபாயும் நீட்டும் போது ஆவலோடு தாங்க தாங்கன்னு கேட்கணும். அதுக்காண்டிதான் கடைசி வரையிலும் வறுமை வறுமை என்ற நிலையில நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் உங்களோட ஒரே நோக்கம், வேற எந்த நோக்கமுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சி அப்படி அல்ல. உண்மையுமானது, நேர்மையுமானது, சத்தியமானது. அதைத்தான் நாங்க ஒவ்வொருத்தரும் சொல்றோம். இந்த எளிய பிள்ளைகள் என்ன பேசுறோங்கிறத தயவு செய்து செவிமடுத்து கேளுங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சியினர் போல எனக்கு ஒரு வேட்பாளரோ கிரீடம் அங்கீகாரம் வேண்டாம். நான் உங்களில் ஒரு பிள்ளையாக, உங்களுடைய மகளாக, உங்கள் பிள்ளைகளின் மனதில் எழக்கூடிய வலியையும் வேதனையும் தான் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நின்று பேசுறேன். அதை நீங்க ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். இவ்வளவு ஆண்டு காலமாக இரட்டை இலைக்கும் உதய சூரியனுக்கும் தாமரைக்கும் கை சின்னத்திற்கும் வாக்கு செலுத்தணும். என்ன நடந்துச்சு? ஒண்ணுமே நடக்கல. விவசாயத்தில் எந்த ஒரு ஏற்பாடும் முன்னேற்பாடும் இல்ல. ஒவ்வொரு நாளும் விவசாயிகள் செத்து கொண்டிருக்கிறார்கள்.
இதே திருப்பவனம் பகுதியில எட்டு லட்சம் டன் உற்பத்தி கரும்புகள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. இன்னைக்கு மூன்று லட்சம் டன்னா குறைஞ்சிருச்சு. காரணம் என்ன? நீர்ப்பாசன வசதி இல்ல. எனது மக்கள் சின்னஞ்சிறு குழந்தைகள் தண்ணீரின்றி ஒவ்வொரு நாளும் வறுமையில வாடுறாங்க. அதை பத்தி இவர்களுக்கு ஏதாவது கவலை இருக்குதா? இல்ல. காரணம் என்ன? அவர்கள் நமக்கானவர்கள் அல்ல. அவர்களுக்கு சுயநலமும் பணபலமும் சுகபோகமும் தனது குடும்பத்தார்களின் நலன் மட்டும்தான் முக்கியம். மக்களின் நலன் அவர்களுக்கு இல்ல. அதை நீங்க ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். யார் உண்மையை பேசுகிறார், யார் நமக்கானவர் என்பதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு பார்க்கணும். இதுலயாவது ஒரு முன்னேற்றம், நல்லாட்சி கொடுக்கிறோம் நல்லாட்சி கொடுக்கிறோம் சொல்றீங்களே, இதுலயாவது ஒரு முன்னேற்றம் இருக்குதா? ஒரு வேலை வாய்ப்பு இருக்குதா? இன்னைக்கு உங்க முன்னாடி உங்களுடைய மகளாக சகோதரியாக பேசுகிறேனே, நானும் ஒரு முதுகலை பட்டதாரி தான். எண்பத்தி ஐந்து சதவிகிதம் வைத்திருக்கிறேன். திறமையும் அனுபவமும், ஒரு வேலை பார்ப்பதற்கான திறமை அனுபவம் அனைத்தும் இருக்கு. ஆனா ஒரு வேலை வாய்ப்பு இல்ல. ஒரு பெண் பிள்ளையாக போயிட்டோம், வேற வழி இல்லாம எங்களை திருமணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதே இடத்தில் ஆண் பிள்ளைகளை நினைத்து பாருங்க. ஒவ்வொரு நிமிடமும் நம்ம தகப்பனும் தாயும் எவ்வளவு வறுமைக்காக கடன்பட்டு கஷ்டப்பட்டு நகைகளை அடக வைத்து நம்மளை படிக்க வைக்கிறாங்க. என்னை போல எத்தனையோ தங்கைகளை படிக்க வைக்கிறீங்க. எனது அப்பா அம்மார்கள் வயதில் மூத்தோர்கள்லாம் இருக்கீங்க. நமது பிள்ளை கல்லூரியில் பணத்தை கட்ட வேண்டும் என்று உடனடியாக கடன் வாங்குறோம், நகைகளை அடகு வைத்து பணத்தை வாங்குறோம். ஆனால் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் வைத்து இன்று நாங்கள் ஒரு திறமையானவர்களாக வெளிவருகிறோம். ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அண்ணன்மார்களும் தம்பிமார்களும். ஆனா அந்த திறமைக்கு எங்களுக்கு ஒரு வேலை கூட கிடைக்கலையே. ஆண் பிள்ளைகள் இங்க வேலை இல்லை, அயல் நாட்டுக்கு போகக்கூடிய நிலைமை ஏற்படுது. அங்க போய் கஷ்டப்படுற ஒவ்வொரு நேரமும் ரத்தம் சிந்தி உழைக்கிறார்கள் அடுத்த நாட்டுல போய். இங்கு அவர்கள் கொண்டு வருகிற பணம் மட்டும் நமக்கு மகிழ்வளிப்பது இல்ல. பெற்ற பிள்ளையை பார்க்க முடியல, கட்டிய மனைவியை விட்டு செல்கிறார்கள் அயல் நாடுகளுக்கு வேலை பார்ப்பதற்காக. நிறை மாத கர்ப்பத்தோடு பெண் பிள்ளைகளை விட்டுவிட்டு, கட்டிய மனைவியை விட்டுவிட்டு அயல் நாடுகளுக்கு போய் வேலை பார்க்கிறாங்க. பெற்ற பிள்ளையை நேரில் பார்த்து மகிழ்வடைய முடியல, அது தவழ்றதை பார்க்க முடியல, குதிக்கிறத பார்க்க முடியல, அப்பான்னு சொல்றத கூட எனது அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் பார்க்க முடியல. எல்லாத்தையும் அதே அலைபேசியில தான் பார்க்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய துயரம் என்பதை எனது அன்பு மக்கள், வயதில் மூத்தோர்கள் இருக்கிறீங்க. இதற்காக ஒரு முறை வாழ்கிறோம், ஒரே ஒரு முறையா சாக போகிறோம். ஆனா இதற்கு இடையில் ஒரு பெற்ற பிள்ளைகளோடு, தாயோடு, தந்தையோடு, மகளோடு கழிக்க முடியாத அவல நிலை எவ்வளவு பெரிய துயரம்ங்கிறத நீங்க ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு பார்க்கணும். இவர்கள் நமக்கானவர்கள் அல்ல, நம்மை நேசிப்பவர்கள் அல்ல. அரசியல் என்பது என்ன? மக்களின் மீது ஆட்சி நடத்தும் அதிகாரத்தை செலுத்துவது அல்ல அரசியல். மக்களிற்கான சேவையை அன்பாக சர்வா அன்பான சர்வாதிகாரத்தோடு தொண்டாற்றுவது மட்டும்தான் அரசியல்.
இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. மது என்னும் கொடிய நஞ்சையை விற்பனை செய்யறாங்க இதே ஆட்சி அதிகாரங்கள். எனது அண்ணனும் தம்பியும் உடல் நோவாய் கடுமையான கூலி வேலை பார்த்து விட்டு அந்த மதுவை போய் அருந்துறான். ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இல்லை. இன்னும் வறுமையில் உள்ளவர்கள், கூலி வேலை பார்ப்பவர்கள் இன்னும் அதே நிலைமையில தான் இருக்கான். அவனுடைய உடல் நோகு வலி தாங்க முடியாம அந்த மதுக்கடைக்கு போகிறார்கள். அது பெரிய நஞ்சாக இருக்கிறது என்பது கூட எனது அண்ணன்மார்களுக்கும் தம்பிமார்களுக்கும் தெரியல. அப்படிப்பட்ட கொடிய நஞ்சு தவறானது என்று தெரிந்துமே இந்த அரசாங்கம், இந்த ஆட்சி அதிகாரங்கள் அதை கொண்டு வருது. அதை குடித்துவிட்டு எனது அண்ணனும் தம்பியும் உடம்பில் ஏற்படக்கூடிய வேதி மாற்றத்தால அந்த வீட்டுல எவ்வளவு பிரச்சனை நடக்கின்றதை எனது அண்ணன்மார்கள், வயதில் மூத்தோர்கள் இருக்கிறீங்க, தெரிஞ்சுக்கணும். கட்டிய மனைவியை மிதித்தல், அடித்தல், துன்புறுத்துதல் காரணம் என்ன? திட்டமிட்டு செய்யல, குடித்து விட்டு அது என்ன செய்யுதுன்னே தெரியாம செய்யறாங்க. மறுநாள் பிள்ளைக்கு தேர்வு, ஆனா இரவு முழுவதும் வீட்டில் பிரச்சனை, சண்டை. அந்த தேர்வில் தோல்வி அடைகிறது பிள்ளை. அப்ப எவ்வளவு ஒரு பிரச்சனை இந்த மதுவால் நடக்குதுன்றதை நீங்க ஒவ்வொருத்தரும் நினைச்சுப்பாங்க. இதுக்கு மூல காரணம் யாரு? இதே ஆட்சி அதிகாரங்கள். இத்தனை ஆண்டு காலமாக நம்ம வாக்கு செலுத்தினோமே, இவர்கள் மட்டும்தான் காரணம். இந்த எளிய பிள்ளைகள் ஒரு உண்மையோடு நிக்கிறோம், நேர்மையோடு நிக்கிறோம். நாங்க என்ன பேசுறோங்கிறத தயவு செய்து அது புரிஞ்சு கொள்ளுங்க. இது உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கடைசி வாய்ப்பு, காலத்தினுடைய கட்டாயம். அழிவின் விளிம்புல போய்கிட்டு இருக்கோம். தயவு செய்து கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். இதே இந்த மண்ணை மீட்க போராடிய வீரமங்கை வேலுநாச்சியாரும் வீரத்தாய் குயிலியும் எமது பாட்டன் மருதிருவர்களுடைய மூச்சு காற்று உலவிய இந்த மண்ணின் மீது சத்தியமிட்டு சொல்றேன், உண்மையோடும் நேர்மையோடும் உங்களை காப்பாற்றுவதற்கு நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் இல்லை. அதை தயவு செய்து எனது அன்பார்ந்த பெருமக்கள், எனது வயதில் மூத்தோர்கள், அண்ணன் தங்கை அம்மா எல்லாரும் இருக்கீங்க, தயவு செய்து கேட்டுக்கோங்க. ஏன் இந்த ஆதங்கம், ஏன் இந்த வலி, ஏன் இந்த உணர்ச்சி? நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கணும். எதற்காக இந்த பிள்ளை இவ்வளவு ஆக்ரோஷமாக ஆதங்கத்தோடு கத்துது? தாங்க முடியல. இத்தனை ஆண்டு காலமாக பரம்பரையாக பரம்பரையாக இவர்களுக்கு தான் போட்டோம். என் குடும்பத்தில் இவங்களுக்கு போட சொன்னாங்க, போட்டோம். இப்படி போட்டு போட்டு எந்த ஒரு இதையுமே செய்ய முடியல. அதனால என்னுடைய அன்பு சொந்தங்கள் தயவு செய்து கூடுறேன். ஐயா காமராஜர் அவர்கள் சொல்றாங்க, ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு உழைக்காதவன் பிணத்திற்கு சமமானவன் என்று ஐயா பசும்பொன் ஐயா காமராஜர் அவர்கள் சொல்றாங்க. அதை உணர்ந்து எனது அன்பார்ந்த பெருமக்கள், உங்களுடைய பிள்ளையாக சகோதரியாக மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு மற்ற கட்சியை போல வேட்பாளர் உங்களுக்கெல்லாம் ஒரு கிரீடமா அங்கீகாரமா கொடுத்தீங்க, பார்த்திருப்பீங்க இதே மேடையில. அந்த மாதிரியால நாம் தமிழர் கட்சியில இல்ல, உங்களுடைய பிள்ளையாக உங்களுடைய சகோதரியாக தான் நிக்கிறேன். ஏன் உங்களால எதுலையுமே கேள்வி கேட்க முடியல. ஒரு வரிப்பிட சான்றிதழ், ஒரு வருமான வரி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், எதுலையும் கேள்வி கேட்க முடியல. பயம், அச்சம். அந்த அச்சத்தை துணிச்சலை எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சிட்டு உங்களுடைய பிள்ளையாக இன்னைக்கு நான் முன்னாடி வந்து நிக்கிறேன். எங்களோடு போராட வேண்டாம், எனக்கு பின்னாடி இருந்த ஆதரவு மட்டும் கொடுங்க, அது போதும்.
ஒரு சமரசமற்ற தமிழரின் குரல் பாராளுமன்றத்திலும் ஓங்கி ஒலித்திட விவசாய சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.